தண்ணி கொடுங்க, தண்ணி கொடுப்பா.
கழுவி விட்டுட்டு மஞ்சள்
நல்லா கழுவி விட்டுருங்க.
ஏய், செல்லு லைட் இதுல கொஞ்சம் நல்லா அடிங்க, நல்லா அடிங்க.
நல்லா அடி வந்ததை கட்டுங்க.
அந்த அந்த லைட் லைட் லைட்
ஆ,
மஞ்சள் இருக்கு, மஞ்சள் கொடு.
அது எதுக்கு?
இதுல ஒண்ணு, இதுல ஒண்ணு.
கரெக்டாக ஒன்று போல தேய்க்கணும்.
மூணு அந்த தடை மூணு மோகம் சு- மூணு சூடு தெரியும்.
மணி, நீ லேட்டாக காமிச்சு.
ஆ. இந்தா, அதான், இது ஒண்ணு தான், இது ஒண்ணு மாமா. அப்புறம் இதுல ஒண்ணு, இதுல ஒண்ணு, இதுல ஒண்ணு, இதுல ஒண்ணு.
சூடாயில மூணு
அதான், அதான், அதான். அது வந்து அந்த இது தெரியணும்ல, ரெட்டை பிடிப்பா வரணும்ல.
ரைட்டு, அந்த சைடு, அந்த சைடு சுத்துங்க அப்படி.
இங்க ஒண்ணு.
ரைட்.
அப்படி கீழே கொண்டு,
கீழே கீழே வரைக்கும், கீழே வரைக்கும்.
நடுசுல கீழே கொண்டு வர கரெக்டாக தான் பண்ணுறாங்க.
அவ்வளோ
இன்னொரு தண்ணி இருக்கட்டும், தண்ணி
தண்ணி இருக்கட்டும் மணினா, தண்ணி இருக்கட்டும்.
எல்லாம் போடணுமா?
தண்ணி இருக்கட்டும்ங்க.
எல்லாம் போடணும்ல?
அதுல இருக்கட்டும் தண்ணி.
ஆமா, இலை போடணும்.
இதுல
ஏய், இலை எங்க வைடா?
இலை கொடுங்க, இலை
இலை எங்க வைடா மணி?
ஆ.
உன் பக்கத்துல இலை போடு. அங்கே வைக்க வேண்டாம், இங்கே வை. அதில் வை, அதில் வை. ரெண்டு இலை போடு. என்னது என்னதா? எங்க வந்தது?
போதுமா, கொஞ்சம் மஞ்சள் இருக்கு தடவை.
மணி, போதும்.
போதும், நீ இலை கொடுப்பா.
இருக்கு. அந்த கட்டை மாதிரி இருக்க தேட்டி விடுங்க. கட்டை மாதிரி இருக்குல்ல, அதை அப்படியே தேட்டி விடுங்க.
இல்ல, திருப்பி ஒரு
மணினா இருக்க தேய்ச்சி விட்டுருண்ணா.
இது இந்த கட்டத்தை விடுங்க. இந்த கட்டத்தை அப்படியே விடுங்க. கட்டத்தை அப்படியே விடுங்க.
ஏய், சத்தம் போடாதீங்க, சத்தம் போட்டு நடக்காது.
ஏ, கொஞ்சம் அமைதியா இருங்கப்பா. தெய்வத்துக்கு பயம் இல்லையா உங்களுக்கு?
எப்படியும் சொல்லி ஆனா ஒத்து கேட்க முடியும்.
கேட்க முடியல. மேனேஜர்
கணேசா, அமைதியா இருக்க சொல்லுமா இல்ல?
கணேசா ஒன்னையும் சொன்னோன்னு எல்லாரும் அமைதியாயிட்டாங்க.
சரி, இலை கொடுப்பா. ஏய், இலை கொடு.
இலை போடு. தேங்காய் ரெண்டு தூக்கி வை.
இப்போ இலை எப்படி போடணும்?
இலை அங்க வை.
ஆ, போடுங்க, அப்படிதான். இங்க பக்கத்துல இருக்கா?
கரெக்டா, கரெக்டா.
ரைட், ஆ, ரைட், போடுங்க.
பழத்தை இது விட்டு.
தண்ணி முக்கு, தண்ணி முக்கு, முக்கு.
பூமாலையை எடுத்து போடு.
ஓகே, ஓகே.
இருங்க மாப்பிள, இருங்க மாப்பிள, இங்க பக்கம் இங்க வாங்க.
இங்க பக்கம், இங்க பக்கம். அது வேண்டாம்.
அது முக்க வேண்டாம்.
தேங்காய்.
இங்க பக்கம், அண்ணே, இங்க பக்கம். ஆ, தேங்காய் அதுல வைங்க.
ஆ, அப்படியே. வெத்தலை, வெத்தலை.
பத்தஞ்சு.
வெத்தலை மேக்க வை.
இல்ல, வேணும்னா பாரு, விட்டு வேண்டாம்.
வைங்க, இப்படி வைங்க. சரி, வேற.
மாலை மாலை.
மாலை போடுங்க.
முடியாதுல.
இரு, இரு.
கோழி வெட்டும், கோழி வெட்டும்ல.
இல்ல, இல்ல, அவ்வளவுதான்.
சாமி போடுங்க, மாலை அங்க போட்டோ.
இங்கெல்லாம் மாலை கிடையாது.
கோழி கொண்டு
படப்பு
கோழிக்கு இருக்குல்ல? ஏ, கோழிக்கு மாலை வேணுமா?